Vee's Samayal சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான டீ கடை பக்கோடா செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதில் இருக்கிற ஸ்டெப்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் நல்ல கிறிஸ்பியான சூப்பரான பக்கோடா செய்யலாம். இந்த வீடியோவை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா தான் நல்லா இந்த கிறிஸ்பிக்கு கொண்டு வர முடியும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு பெரிய பேஷன் எடுத்துங்க. பெரிய பேஷனில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, தண்ணி ஒரு ரெண்டு டீஸ்பூன். இதை போட்டு அப்படியே நல்லா மெதுவாக லைட்டாக கலக்கி விட்டுக்குங்க. தண்ணி அதிகமாக வேண்டாம். ஒரு ஒவ்வொரு டீஸ்பூனும் ஊற்றிக்குங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கு அந்த பதத்துக்கு வரும். ஒரே டைமில் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிடாதீங்க. நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு பத்தலை, அதனால் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மிக்ஸ் பண்ணதே நான் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு நல்லா கொட்டி இந்த மாதிரி போட்டிருக்கோம். பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து மேல் லைட்டான தொல்லி மட்டும் எடுத்துகிட்டு மற்ற தொல்லியை போட்டு அப்படியே தட்டி போட்டேன். இஞ்சி ஒரு இருபது கிராம் அதே மாதிரி தட்டி போட்டாச்சு. பச்சை மிளகாய் அதே மாதிரி தட்டி போட்டாச்சு. இப்போ சீரகம் ப்ளஸ் சோம்பு நல்லா கொட்டி போட்டாச்சு ஒவ்வொரு டீஸ்பூன். அப்புறம் கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு, இதெல்லாம் சேர்த்திட்டு நீங்கள் எந்த எண்ணெயை சமைக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதே எண்ணெய் ஒரு கப்பு இதை போட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உப்பு, இந்த மிளகாய்த்தூள் இதெல்லாம் இந்த வெங்காயம் பூண்டோடு சேர்றப்போ உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணதை ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து ஒன்றரை கப் கடல மாவு, அரை கப் அரிசி மாவு. இப்போ நீங்கள் எந்த கப்பில் எடுத்தீங்களோ மூணில் ஒரு பங்கு அரிசி மாவு எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை வந்து அமுத்தி பெய்யக்கூடாது, அப்படியே தூவி விடுற மாதிரி இப்படி எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாம் ஒன்று சேரணும், கடல மாவும் அரிசி மாவும். இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கிட்டே இருங்க. அது ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிரும். ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி பண்ணுறப்போ ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிரும் நம்மளுக்கு.
பாருங்கள், நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் இப்போ ரெண்டும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகிடுச்சு. இன்னி வந்து நம்ம அது வந்து அந்த கலவையோடு சேர்த்திக்கலாம். இந்த வெங்காய கலவையோட ஃபுல் மாவும் ஒரே டைமில் கொட்டிக்குங்க. கொட்டிட்டு மாவை நல்லா அமுத்தி மட்டும் பிணைஞ்சிடாதீங்க. இதை வந்து அப்படியே தூவி தூவி விட்டு இந்த மாதிரி பெ பிசைஞ்சு கொடுங்க. தண்ணி எல்லாம் இப்போ ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிற தண்ணி இருக்குது. பத்தலினா கடைசியாக கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். இதே மாதிரி தூவி தூவி கிளறி விடுங்க. சைடில் கொஞ்சம் மாவு இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதே மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா கடைசியில் நம்மளுக்கு எல்லாம் மாவு, இந்த வெங்காயம், மிளகாய் எல்லாம் ஒட்டி நம்மளுக்கு நல்லா வந்துடும். பாருங்கள், ஓரளவுக்கு அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றாதையே எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு. இப்போ வந்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். துளியோண்டு ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா போதும். அப்படியே தெளித்து விட்டு இது கூட அதே மாதிரி கிளறி விடுவோம். நல்லா அமுத்தி மட்டும் பிசைஞ்சிடாதீங்க. ஏன்னா இந்த பதம் தான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம அமுத்தி பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு கெட்டி ஆயிரும் மாவு, பக்கோடா நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி தூவி தூவி பிசைஞ்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். அந்த உங்களுக்கு கிறிஸ்பி டேஸ்ட்டு எல்லாம் இந்த மாதிரி பிசைஞ்சால் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக ஊற்றி இது பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு வரணும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், இப்படி இப்படின்னா கீழே போடுற அளவுக்கு வரணும். பெரிய உருண்டையை எடுத்து இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்தில் நாம் இன்னும் எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இது வந்து அப்படியே உதுத்து விடணும் நம்ம எண்ணெயில். அதனால இந்த பதத்துக்கு வரணும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே, எண்ணெய் ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஒன்றே ஒன்று யோ திங்க் பண்ணிக்கோங்க, பெரிய கடாயை வைங்க. நானே தெரியாத சின்ன கடாயை வச்சு சூடு நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரிய கடாயை வைங்க. ஏன்னா அது கடல மாவு போட்டோன்னையும் உங்களுக்கு எண்ணெய் பொங்கி வரும். இந்த மாதிரி உதுத்துட்டு போட்டுக்குங்க. போட்டுவிட்டு நீங்கள் கிளறி விடாதீங்க. ஒரு ஒரு டூ மினிட்ஸ் அதே மாதிரி விட்டுட்டு அப்படியே மெதுவாக கிளறி விடுங்க. அப்படியே திருப்பி போடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா மாவு உடஞ்சிரும். உங்களுக்கு அந்த பெரிய பெரிய பீஸ் எல்லாம் வராது. இப்போ பாருங்கள், நம்மளது பக்கோடா சூப்பராக வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக பயங்கர டேஸ்டியாக வந்துருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.